Hello friends, welcome to Fathima Samayal. Fathima சமையலில் இன்றைக்கி தேங்காய் பால் சாதம், தால்ச்சா, நுரையீரல் வறுவல், மிளகு வறுவல் இதுதான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சூப்பரான ஒரு இது. இன்றைக்கி சண்டே நாங்கள் செஞ்சது இது பாருங்கள். இப்போ அதுக்கு பருப்பு, துவரம் பருப்பும் கடலைப்பருப்பும் வேக வச்சு வச்சுருந்தேன். அதில் ஒரே ஒரு வாழைக்காய், ஒரு 4 கத்திரிக்காய், ஒரு 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் போட்டு கொஞ்சம் வெங்காயமும் அதில் போட்டுருங்க. போட்டுட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் ஒரு ஸ்பூனு, உப்பு, மிளகாத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள் ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது கரம் மசாலா ஒரு துளி, ஒரு சிட்டிகை அளவு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதில் புளி கொஞ்சம் கரைச்சிக்கிட்டு நான் கொதிக்க வேக விட்டுருவேன். இல்லை நம்ம இறக்கிட்டு கூட அப்புறமா காய் வெந்ததுக்கு பின்னாடி புளி விடலாம், அது நம்மளோட சாய்ஸ் தான். இப்போ அதுக்கு தேங்காய் மட்டும்தான் விடணும். அது வெந்ததுக்கு பின்னாடி நம்ம தேங்காய் விட்டுக்கலாம். இப்போ நுரையீரல் வந்து அப்படியே கடையிலேருந்து வர்றப்ப தண்ணியை உள்ளே ஊற்றி நல்லா உப்பெல்லாம் கொடுத்து விட்ருந்தாங்க. அதனால கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. அதனால அந்த தண்ணியை எடுக்கணுங்கிறதுக்காக நான் அதை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொதிக்க விட்டு அந்த தண்ணி கொஞ்சம் வெளியில் வரட்டும் அப்படின்னு வேக விட்டுருக்கேன். மஞ்சத்தூளும் போட்டு வேக விடணும். நான் மஞ்சத்தூள் போடுறதுக்கு முந்தி எடுத்தாச்சு, இன்றைக்கி போடலை, மறந்துட்டேன். மஞ்சத்தூளையும் இதையும் உப்பும் போட்டு கூட கொதிக்க விடலாம். இப்போ அது வெந்துரு, அந்த தண்ணி கொஞ்சம் ஓரளவுக்கு வெளியில் வந்துருச்சு. வந்ததுக்கு பின்னாடி அதை எடுத்துட்டு இந்த தண்ணியை ஊற்றிட்டு இந்த பாத்திரத்தை கழுவிட்டு திரும்ப நம்ம வந்து இதை செய்யணும். இப்போ இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே லைக் பட்டனையும் ஒரு லைக் போடுங்கப்பா. அவ்வளோதான். இப்போ வந்து ஆயில் வந்து நல்லெண்ணெய், இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வேண்டாம் போட்டு கொஞ்சம் சோம்பு அதெல்லாம் போட்டு பொரிய விட்டுருக்கேன். அதில் வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம், சின்ன வெங்காயம் தலையும் வாலையும் கட் பண்ணிவிட்டு உரிக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிருமே அப்படின்னு கொஞ்சம் சீக்கிரமாக தேவைப்பட்டுச்சு. அதனால் நான் வந்து தண்ணியில் போட்டு நல்லா பிசைஞ்சு கழுவிட்டு 2 தடவை 3 தடவை கழுவிட்டு நான் எடுத்து இப்போ தாளிக்கிறேன். இப்போ அதில் 1 2 தோல் இருக்கிறது இந்த மாதிரி வந்துடும். அதை ஒன்று ஒன்றா எடுத்துருவேன். இந்த மாதிரி வதக்கிட்டு இருக்கையிலேயே அந்த தோல் வந்துடும், அதை எடுத்துடலாம். எடுத்துட்டு இது நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இதில் ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது, பூண்டு விழுது ஒரு ஸ்பூனு, இஞ்சி விழுது ஒரு ஸ்பூனு, 2 ஸ்பூன் போட்டு அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிண்டிக்கலாம். ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், ஒரு தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, அவ்வளோதான். இது போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம மிளகு, இது மிளகு தான் போட்டு செய்ய போகிறோம். அதனால இப்போ மிளகு இப்போ போட வேண்டாம். இந்த தக்காளியோடு வதக்கிட்டு அது வந்து வேகட்டும். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு நம்ம அந்த நுரை கொஞ்சம் தண்ணியெல்லாம் வேக வச்சு வச்சுருக்கேன், அந்த நுரையை எடுத்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பருத்திட்டு நான் கொஞ்சம் வந்து ஈரல், ஆட்டு ஈரல், மண்ணீரல் கொஞ்சம் இருக்குது, அதையும் இதோடு சேர்த்து செய்ய போகிறேன். பாருங்கள், ஆட்டு ஈரல் வந்து இருக்குது. இந்த நுரையீரல் கூடவே இதையும் சேர்த்து ஒன்றா செஞ்சிடலாம். இப்போ அதையும் அதோட போட்டு வதக்கிக்கலாம். சேர்த்து வதக்கிட்டு இது ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி. நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டு வேக விட்டுருங்க. அதுக்கு தேவையான உப்பையும் போட்டு விசில் விட்டுருங்க. ஒரு 4-5 விசில் நல்லா விசில் விடுங்க. அது நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் சாதம், அதுக்கு வந்து குக்கரை அடுப்பில் வச்சுட்டு அதில் நெய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நெய், கொஞ்சம் எண்ணெய் அதையும் விட்டுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதையும் இதோடு சேர்த்து கிண்டிக்கலாம். நான் பச்சை மிளகாய் ஒரு 5-6 பச்சை மிளகாய் எடுத்து போட்டுருங்க. ஏன்னா நம்ம காரம் வந்து இதுதான், நம்ம வேறு எதுவும் மிளகாத்தூள்லாம் சேர்க்க மாட்டோம். அதனால் வந்து காரத்துக்காக ஒரு 5-6 பச்சை மிளகாய் நல்லா காரம் தேவைப்பட்டால் நிறையவே போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி, தக்காளி, கொஞ்சம் புதினா. தக்காளி வந்து சும்மா ஒன்றோ ரெண்டோ போட்டால் போதும். ஏன்னா தக்காளி அதிகமாக சேர்த்தா சாப்பாடு வந்து கலர் மாறிக்கும். இஞ்சி பூண்டு விழுது அது ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இல்லை 50 கிராம் பூண்டு, 50 கிராம் இஞ்சி அந்த அளவுக்கு எடுத்து இதோட சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா, கரம் மசாலா சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் போட்டால் போதும், கலர் மாறிடும் சாப்பாடு. தக்காளி ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி போட்டிருக்கேன். அவ்வளோதான். இதை நல்லா வதக்கிட்டு இப்போ இதில் கொஞ்சம் தயிர் விட்டுக்கலாம். ஒரு அரை கப்பு தயிர் விட்டு இதை வச்சுட்டு நம்ம தேங்காய் பால், நான் ஒரு தேங்காய் எடுத்து பால் புழிஞ்சு வச்சுருக்கேன். அந்த பாலை இதில் ஊற்றிடலாம். இது நல்லா நுர கூடி மூடி வச்சுருங்க. இது நல்லா ஒரு நுர கூடி வர அந்த பாருங்கள், அந்த ஒரு ஓரத்தில் மட்டும்தான் கொதிக்குது. இந்த மாதிரி நம்ம ரசம் வைப்போம்ல, அந்த மெத்தடு தான். அப்படி வரும்போது நம்ம அரிசி போட்டுடணும். அரிசி நான் சீரக சம்பா அரிசி தான். 1 கிலோ அரிசி ஒரு அரை மணி நேரம் ஊறி இருக்குது. நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். அதை எடுத்து இதில் சேர்த்துடலாம். தேங்காய் பால் கூட கொஞ்சம் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் ஒரு பழம் புளிஞ்சேன்னா நல்லா புளிப்பு சுவை வேணும். தக்காளிலாம் நம்ம போடல, தயிர் கொஞ்சம் தான் விட்டுருக்கோம். அதனால கொஞ்சம் அதையும் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ நல்லா கொதித்து அது வேகுது. அது வேகட்டும். இப்போ நம்ம வந்து அது வெந்துட்டுருக்கட்டும். இதை அடுத்த அடுப்பில் நம்ம வச்சுக்கலாம். இன்னொரு அடுப்பில் நம்ம அந்த குக்கரில் வெந்துட்டுருக்க நுரையீரலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ வந்து இது சூப்பரான ஒரு டிஷ்ஷு. நம்ம வந்து இந்த நெய் அதுக்கு மேலே ஒரு 50 மில்லி நெய் இருக்கும். ஒரு 4 டேபிள் ஸ்பூன், முதல்ல ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போட்டேன். இப்போ ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நெய்யை மேலே விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ கீழே ஒரு தவா ஒன்று வச்சுட்டு அதுக்கு மேலே வச்சாச்சு. சாப்பாட்டை வச்சு தம் போட்டாச்சு. அவ்வளோதான், அது வெந்துருச்சு, வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம நுரையீரல் வந்து நல்லா தண்ணியெலாம் ஊற்றி நல்லா வெந்து போயிருக்கு. இப்போ இதை எடுத்து இதை நல்லா தண்ணி சுண்டுற வரைக்கும் நல்லா வேக வைங்க. இப்போ இதில் வந்து ஒரு 1.5 ஸ்பூனு ஜீரகத்தூள், ஒரு 2 ஸ்பூனுக்கு pepper, black pepper powder வந்து நல்லா 2 ஸ்பூனுக்கு போடுங்க மிளகுத்தூள். அப்போ தான் நல்லா காரமாக நல்லாயிருக்கும்.
ஒரு அரை ஸ்பூனு தனியாத்தூளும் போட்டுக்கோங்க, கொஞ்சம் வாசனையாக நல்லாயிருக்கும்.
அது நல்லா
பெப்பர் மட்டும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கணும், அப்போ தான் நல்லா காரசாரமாக சூப்பராக ரொம்ப நல்லாயிருக்கும்.
பாருங்கள், இது சாப்பாட்டுக்கு ஒயிட் ரைஸு, நெய் சோறு, குஸ்கா, தேங்காய் சாறு, புளி சோறு, எலுமிச்சம்பழம் சோறு எல்லாத்துக்குமே இது தொட்டுக்க ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா 2 ஸ்பூனுக்கு பிளாக் பெப்பர் பவுட்ரு போட்டாச்சு. போட்டு இதை நல்லா தண்ணி சுண்டுற வரைக்கும் அதை கிண்டுங்க. இப்போ சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு, அதுவும் ரெடி. தேங்காய் சாதம் தண்ணியெல்லாம் வத்திருச்சு.
இப்போ வந்து தால்ச்சாவும் ரெடி ஆயிடுச்சு, இது நுரையீரலும் ரெடி ஆயிடுச்சு, குஸ்காவும் ரெடி ஆயிடுச்சு, தேங்காய் சாதமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இது வரைக்கும் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதை இனிமேல் பரிமாற வேண்டியதுதான். நல்லா இந்த அளவுக்கு இன்னும் நல்லா சுண்டுனாலும் வேணும். இது மாதிரி நமக்கு கொஞ்சம் அந்த மசாலா வேணும்னாலும் இந்த லெவல்லையும் வச்சுக்கலாம். இது வந்து எல்லா ரைஸுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இது வரைக்கும் என்னோடய வீடியோ பார்த்த எல்லாருக்கும் thank you. அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். Thank you. நான் நிறைய வீடியோ போடல, இப்போ கொஞ்சம் இனிமேல் கொஞ்சம் அதிகமாக நான் போட்டுட்ருக்கேன். இப்போ ரொம்ப விட்டு போச்சு. Thank you, bye.